என்ன சின்னப்புள்ள மழையில எங்க போயிட்டு இருக்கிறா? ஏ சின்னப்புள்ள, அடியே சின்னப்புள்ள,
அது யாருடி?
ஏ சின்னப்புள்ள இங்க வாடி, இங்க தான் நிக்கிறேன்.
இவன் நான் மலையில போய் அழகி வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறா. இருடி வர்றேன். ஏ என்னடி அழகி வீட்டு முன்னாடி இப்படி வந்து மலையில நினைச்சிட்டு நிற்கிறா? ஏன் உள்ள போக வேண்டியது தானே?
எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாராட்டு இருக்குதுடி, அதனால தான் நான் இங்கே நின்னுட்ட உள்ள போகாம.
ஏன் அவர் இருந்தா என்னடி?
இல்லடி என்னமோ பேசிட்டு இருந்தாங்க, சரி நம்ம எதுக்கு இடையில போகணும்னு சொல்லி அப்புறம் நான் இந்த பக்கமே நின்னுட்டேன்.
அம்மா நீ எதுக்கு இப்போ வந்தா இந்த நேரத்தில்?
இல்லடி சீதாக்கா இன்னைக்கு தோட்டத்துக்கு போனாலும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, சரி அதான் நம்மளும் போகலாம்னு நினைச்சேன். சரி அழகி வேணா கூட கூட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். அது பார்த்தா திடீர்னு மழை வருது.
இன்னைக்கெல்லாம் போக முடியாதாட்டு இருக்குடி, இன்னைக்கு என்னமோ இப்படி மழை வருது.
பார்க்கலாம் சின்னப்புள்ள, மழை கொஞ்ச நேரத்தில் நின்னாலும் நின்னுரும்.
சரி வா, உங்க வீட்டுக்கு போகல, வாசல்லையே நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறவா. எங்கடி அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறாங்கன்னு சொன்ன ஒருத்தரி காணோம்.
ஆமா சின்னப்புள்ள, அழகி மட்டும்தான் இருக்கிறாளாட்டு இருக்குது. ஏ அழகி, அடியே. ஆ வாடி நிலா, வா வா சின்னப்புள்ள வா. என்னடி மழையிலேயே நினைச்சிட்டு வந்தீங்களா? இல்லடி நான் வர்றப்ப தூரல் தான் ரெண்டு இருந்தது, பார்த்தா இப்பதான் கொஞ்சம் மழை வந்துருச்சாட்டு இருக்குது. நான் உங்க வீட்டு வாசல்ல தாண்டி நின்றுட்டு இருந்தேன். உங்க வீட்டுக்காரர் உள்ள இருந்தாரா? நான் அதான் வெளியவே நின்றுட்டு இருந்தேன்.
நானும் கொடை பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். பார்த்து இவன் மலையில நின்றுட்டு என்னை கூப்பிடுறா. ஏண்டி உள்ள போகலையான்னு கேட்டால் உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாங்கன்றா. நீங்க வந்து பார்த்தா ஒருத்தரி காணோம். எங்கடி உங்க வீட்டுக்காரரு?
ஏன் அவரா வேலைக்கு போயிட்டாருடி.
ஏண்டி கூமிட்டா, அவரே வேலைக்கு போயிட்டாராமா? ஆ நான் வரலன்னா என்ன அவர் நீ உள்ள இருக்கிறாருன்னு நினச்சிட்டு வெளியே மலையிலேயே நினச்சிட்டு இருப்பேன்.
அட ஆமா சின்னப்புள்ள, நான் வந்தப்ப பேச்சு சத்தம் கேட்டுச்சுடி, நான் உள்ளதா இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா ஆமா இருந்தாரு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போறாரு. அது கொஞ்சம் மழை வந்துருச்சா, சரி அதனால வெயிட் பண்ணி பார்த்தாரு. சரி மழை நிக்கிற மாதிரி தெரியலன்னு ரெயின் கோட் ஏதோ போட்டுட்டு அப்புறம் வண்டி எடுத்து கிளம்பிட்டாரு. ஆ பாரு சின்னப்புள்ள, நானும் சொன்னேனே அழகி வீட்டுக்காரர் இருக்கிறாரு, நான் குரல் நல்லா கேட்டுச்சு பாரு, இப்பதான் போறாராமா. சரி சரி உட்காருங்கடி, ஏன் நின்றுட்டே இருக்கிறீங்க? சின்னப்புள்ள வந்து உட்காரு வா, நிலா உட்காரு வா.
சரிடி நீடா உட்காரலாம், மழை நிக்கிட்டு போகலாம்.
ஆ சரி சின்னப்புள்ள. ஏண்டி நிலா கீழே உட்காந்துட்டா, நீ சோஃபாலேயே உட்காருடி. பரவாயில்லடி அழகி, துணியெல்லாம் கொஞ்சம் லேசாக நனைஞ்சிருச்சு, நான் இப்படியே உட்கார்றேன். சரி இருங்கடி ஒரு நிமிஷம் வர்றேன்.
ஆ சரி சரி
என்னடி அவளை பார்க்கறதுக்கு நம்ம வந்தா நம்மள உட்கார வச்சுட்டு இரு வரேன்ட்டு போறா.
சரி சரி விடு. அவள் ஏதாவது வேலையாக இருந்திருப்பா, அதனால நம்ம திடீர்னு வந்தனால அந்த வேலையை முடிக்காம விட்டுருப்பா. அவள் என்ன நம்மளாட்டவா வேலை செய்கிற சோம்பல் பட்டுட்டு வீடு வீடாக போடுறது? அவள் வேலைன்னு வந்தால் வெள்ளைக்கார மாதிரி ஓடி ஓடி செய்கிறாளாச்சு. சரி இரு இரு வருவா.
அது என்னமோ சொன்னியே சரிதான். ஆமா நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு அவ்வளோ நேரம் கழிச்சுட்டு இருட்டானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகணுமே, உங்க மாமியார் ஒன்றும் சொல்லலையா?
யார் எங்க அத்தையா?
ஆமாடி உங்க அத்தையை தான் கேட்குறேன்.
ஆ கேட்டாங்க கேட்டாங்க, என்னடி பொழுதே சாஞ்சு இருட்டாகி போச்சு இந்நேரமா அப்படின்னு. நான் அப்படியே வந்துட்டு தான் காரெல்லாம் நிறுத்தி இருந்தா நீங்கள் பார்க்கலையா? நீங்கள் வாட்டுக்கு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறீங்க, வீடு பாட்டுக்கு திறந்து கிடக்குது, நீங்கள் வாட்டுக்கு இப்படி தூங்கிட்டு இருக்கிறீங்களே, திருட கிரட வந்து உள்ள பூந்தானே என்ன ஆகுறது? அப்படி இப்படி நான் அப்படியே மாற்றி விட்டுட்டேன். அப்புறம் அவங்க கம்முன்னு இருந்துட்டாங்க, ஒன்றும் சொல்லலை.
பரவாயில்லடி, எனக்கு தான் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியும் கிடைக்கல. நீ கார் இருந்தனால கொண்டு போய் காரை நிறுத்திட்டு நான் நிறுத்திட்டேன், நீங்க தான் பார்க்கல அப்படின்னு எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டேன். நான் இங்கே இறங்கிட்டு இப்படியே சீதாக்கா வீட்டில் பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து வேற தூங்கிட்டோமா. மணி எந்திரிக்கிறப்ப பார்த்தா மணி ஏழு மணி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் என்ன தூக்கத்தில் என்ன போகிறதான்ட்டு ஒரு டீ குடிச்சிட்டாச்சு போகலான்னு நினச்சா மணி எட்டாகி போச்சு. வீட்டுக்கு போனால் இவ்வளோ நேரமாங்கிறாங்க. என் வீட்டுக்காரே வந்துட்டாரு. நானும் சரி இப்படி நேரமாகி போச்சு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சேன். எங்கள் மாமியார் தான் ஏதோ போட்டு முசுவா திட்டிட்டு கிடந்தது.
நானும் பதிலுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லிட்டு அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் பேசாம சோறாக்கி வச்சிருந்தாங்க என்னம்மா, சரி போட்டு சாப்பிட்டுட்டு போய் மறுபடியும் படுத்து தூங்கிட்டேன். நிலா சின்ன புள்ள, ஏ அழகி வாடி, என்ன ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தியா? அம்மா என்னது கையில? ஏ இந்தாடி காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணிட்டு வந்தடி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. பாருடா இது இது என்னடி போய் இவ்வளோ சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டா? ஏன் ஆமாடி, ஏற்கனவே நான் மசாலாலாம் போட்டு தான் வச்சிருந்தேன். சரி எங்கள் வீட்டுக்காரருக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு நினச்சா அவர் காலையில் இதெல்லாம் நான் திங்க மாட்டேன், டைம் ஆயிடுச்சு, நீ அப்புறமா மத்தியானம் வறுத்து சாப்பிடு அப்படின்ட்டு போயிட்டாரா. சரி நான் அப்படியே வச்சிருந்தேன். சரி நீங்கள் வந்தது சரி அதை ஃப்ரை பண்ணி கொண்டு வந்துடலான்ட்டு போய் எடுத்துட்டு வந்தேன். சாப்பிடுங்கடி, நான் வேணா காஃபி வச்சுட்டு வரட்டுமா? சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, இது மட்டும் போதும், காஃபியெல்லாம் இப்போ வேண்டாம், நாங்கள் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம். எடுத்து சாப்பிடு சின்ன புள்ள.
ஆ சாப்பிட்ற சாப்பிட்றான்.
ஆ நல்லா தாண்டி வறுத்துருக்கிறேன், நீ நல்லா சமைக்கலாம் கற்றுக்கிட்டியா அழகி? ஏன் அதெல்லாம் சமைப்பேன்டி. பாரடி சின்ன புள்ள, இவெல்லாம் நல்லா சமைக்க கற்றுருக்கிறான். ஆ நம்மளும் இருக்கிறோமே, நம்ம என்ன சமைச்சாலும் நம்ம வீட்டில் திட்டுறாங்க நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு, அதனாலே நமக்கு சமைக்கிற ஆசையே போயிருச்சு சின்ன புள்ள.
அது என்னமோ கரெக்டு தாண்டி நீலா, நம்மளாம் சமைக்கவே மாட்டோங்கிறதே முடிவு பண்ணிட்டாங்க நம்மளை. நம்ம அப்படியே தப்பி தவறி ஏதாவது சமைச்சாலும் நல்லா இல்லை கேவலமாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புருஷனுக்கு சொல்கிறாங்க இல்லையோ, நமக்கு வந்த மாமியாருங்க ரெடியாக இருக்கிறாங்களே சொல்கிறதுக்கு, எங்கே அவங்கள விட நல்லா சமைச்சிருவோமோன்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே சமைக்க தெரியாது சமைக்க தெரியாதுன்னு மட்டம் தட்டி மட்டம் தட்டியே நம்மளை நமக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி நம்மளை வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? அழகிக்கு அப்படியா அழகி என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவங்க வீட்டுக்காரர் பேசாமல் சாப்பிட்டுக்கிறாரு. பெருசாக இங்கே சொல்கிறக்கு எந்த கிழவியும் இல்லையில, அதனால தான் அவள் எல்லா சமையலும் நல்லா கற்றுக்கிட்டா. நம்ம கிழவிங்களும் போய் சேர்ந்துருச்சுன்னா நம்மளும் கற்றுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்மளால கற்றுக்கவே முடியாது.
ஏ அழகி ஏன்டி அப்படி சொல்கிற? வீட்டில் பெரியவங்க இருக்கிறது எவ்வளோ நல்லது தெரியுமா? லூசாட்ட பேசுவா, எடுத்து சாப்பிடு. அட போனகி, உனக்கு ஒன்றும் தெரியாது, சின்ன புள்ள சொல்றது என்னமோ நெசந்தா. என் வீட்ல எல்லாம் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது, அப்புறம் இப்படி தான் பேச வேண்டியதாக இருக்குது. சும்மா அந்த மாதிரி எல்லாம் பேசி கண்டபடி உளறிட்டு இருக்காதுங்கடி, பேசாம எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கெல்லாம் உங்க அத்தைங்க சொல்ற மாதிரி உங்களுக்கெல்லாம் இன்னுமே பொறுப்பு வரல, ஒன்றும் வரல. உங்களை பேச்சிலேயே தெரியுது எனக்கே. அப்புறம் அவங்களாம் எப்படி உங்களை வச்சு சமாளிக்கிறாங்க, எனக்கே கோவம் வருது சில நேரத்தில் நீங்கள் பண்றதை பார்த்தா. அப்புறம் உங்க மாமியாருங்க பாவம் தாண்டி உண்மையிலேயே. சாப்பிடுங்க பேசாம. இவங்க இருக்கிறதுக்கு நீங்க ஏதாவது அவங்கள குத்தம் சொல்லிட்டு இருங்க. ஆட பாரடி சின்ன புள்ள, நம்ம அத்தைங்களை சொன்னோம்னா இவளுக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னு. பாரு பாரு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறான்னு. அது சரி, இவளே கிளவியாட்ட தானே பேசிட்டு கிடப்பா, அப்புறம் எப்படி இருப்பா?
அதானே, என்னடி நீ எங்களுக்கு ஃப்ரெண்டா இல்லை எங்கள் மாமியாருங்களுக்கு ஃப்ரெண்டா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் எங்கள் அத்தைங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ.
இதுல ஃப்ரெண்டுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் என்னடி சம்மந்தம் இருக்குது? எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். சின்ன புள்ள, இவளுக்கு என்னமோ ஆயிப்போச்சு. நம்ம அத்தைங்க இவளுக்கு ஏதோ மந்திரம் சுட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னமோ அந்த கிழங்குகளுக்கு இப்படி வாரி கட்டிட்டு வரா? ஏய் வாரியும் கட்டல தூக்கியும் கட்டல. நேத்தால நீங்க எங்கடி போயிருந்தீங்க? எங்க ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயிருந்தீங்க?
ஆமாம், அதான் அகிலா கூட ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம், சீதாக்கா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி. ஏன் அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி நீங்க தான் இருப்பீங்கன்னு நினச்சிட்டு நான் அப்படியே வந்தேன் நேற்று உங்க வீட்டு சைடு. பார்த்தா நிலாவோட மாமியார், உங்க மாமியார், அப்புறம் அந்த சுப்பா மாத்தா, அந்த இன்னொரு ஆத்தா இருப்பாங்களே மொட்டை வச்சுட்டு, அந்த ஆத்தா எல்லாம் உட்காந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி நானும் அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சது அவங்களால ஒரு வார்த்தை கூட உங்களை பத்தி எதுவுமே பேசலடி, வேற கதை ஏதாவது பழைய கதை அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. பாரு இப்போ நீங்க தான் எப்போ பார்த்தாலும் மத்தவங்களை பத்தி குத்தம் சொல்லிட்டே இருக்கிறீங்க. அவங்க ஒரு வார்த்தை கூட உங்களை பத்தி தப்பா பேசல தெரியுமா? அதுல இருந்தே தெரியுது.
என்ன தெரிஞ்சுட்டே இப்போ அதனால? அவங்களும் உங்களை எதுவுமே சொல்றது இல்லை, நீங்களே எதையாவது பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டேன். ஆடி போடி வேலை. ஏமா உங்க நாலு பேர்கிட்ட உட்காந்து பேசிட்டு நீ இருக்கிறேன்னு சொல்லி எங்களை ஏதாவது தப்பா பேசாம விட்டுருப்பாங்க. எதா இருந்தாலும் நீ வந்து எங்க கிட்ட சொல்லிடுவியான்னு. அந்த கிழவிங்களா பத்தி உனக்கு ஒன்றும் தெரியலடி, அது ரொம்ப டேஞ்சரான கிழவிங்க. சின்ன புள்ள இந்த அழகிக்கெல்லாம் இன்னும் ஒன்றும் தெரியல. சரி சரி விடு விடு, போக போக நீயே கத்துக்குவ. இப்பெல்லாம் அப்படிதான் பேசுவ. என்னமோ போங்கடி, எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புத்தியே வராது. என்னமோ பண்ணுங்க போங்க. சரி இரு, நான் போய் காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, காப்பி தான் குடிச்சிட்டு தானே வந்தேன்னு சொன்னான். வேண்டாம் வேண்டாம், நானே சரி தோட்டத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு தான் வந்தேன். சரி அதான் உன்னையும் கூட்டிட்டு போகலான்னு நினச்சிட்டு வந்தா மழை பிடிச்சிருச்சு. ஏ தோட்டத்துக்கா? ஏ போலாண்டி போலாண்டி. இது என்ன சின்ன பிள்ளை தோட்டம்னு சொன்னது உடனே குஷி ஆயிடுறா. ஏ நான் தான் சொன்னால எனக்கு தோட்டத்துக்கு போய் வேலை பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னு. அம்மா சரி போகலாமா போ, அப்பயே வந்து உட்காந்துட்டே இருக்கிறீங்க, வாங்க போகலாம். அதான் மழை வருதா, சரி அதனால தான் அந்த அக்கா நீ போறாங்களே என்னமோ தெரியலன்ட்டு அப்படியே உட்காந்துட்டேன் நான். ஏ மழையெல்லாம் நின்றுச்சுடி, அது கொஞ்சம் தூரல் தான் வந்துச்சு, இப்போ வரல, மழை நின்றுச்சு. அப்படியா? சரி அப்போ இரு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அந்த அக்காக்கே, வர சொன்னாங்கன்னா போகலாம். சின்ன பிள்ளை நீ வரையாடி?
ஆ சரி வர்றேன், நான் இல்லாமல் நீங்கள் போயிடுவீங்களா? சரி ஃபோன் பண்ணி பாரு முதல்ல, அவங்களே போகிறாங்களா இல்லையான்னு கேளு.
ஆ சரி இரு கேட்குறேன். சரி மலர சீதா, நான் வேணா இப்படியே தோட்டத்துக்கு போகிறேன். சரி நீங்கள் பார்த்து போங்க, அப்புறமா நேரம் கிடைச்சா வேணா அந்த பக்கம் வரேன். ஹலோ, ஆ அக்கா நான் நீலாதாக்கா பேசுகிறேன். ஆ சொல்லு நீலா, எங்கக்கா இருக்கீங்க? நாங்களும் தோட்டத்துக்கு வரட்டுமா? ஏண்டி நான் கிளம்புறப்பவே வாங்கன்னு சொன்னேன். ஆ சரி வரேன்ட்டு போனீங்க, அப்புறம் ஆளவே காணோம். அங்கே நின்று நின்று பார்த்தா ஒருத்தருமே வரல. சரி அப்புறம் நான் கிளம்பி தோட்டத்துக்கு வந்துட்டேன் நீலா. எனது போயிட்டீங்களா? நான் சரி மழை வந்துட்டு இருந்ததா சரி நீங்கள் போவீங்களோ இல்லையோன்னு நினச்சிட்டு இங்கே அழகிய பார்க்கறக்கு வந்தானே அவளே கூட்டிகிட்டு வரலான்ட்டு அதனால அங்கே இருந்துட்டக்கா. சரி அப்போ நீங்கள் தோட்டத்துக்கு போயிட்டீங்களா? இப்போ வேணா நாங்கள் வரட்டுமா? என்னமோ பண்ணுங்கடி, நீ இந்நேரத்துக்கு மேலே கிளம்பி வந்து நீ எப்போ வர்றது? பாரு இப்போவே மழை கொஞ்சம் இருட்டு கட்டிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது. சரி வரோம்னா வாங்க, இல்லாட்டி விடுங்க, வீட்லயே இருங்க. நாங்கள் வரக்கா, அதனால என்னக்கா? அதுக்கு இல்ல, வர வழியில மறுபடியும் மழை கீழ பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கொடை இருக்குக்கா, எடுத்துட்டு வேணா வரோம். சரி என்னமோ பண்ணுங்க, நான் இப்ப தோட்டத்துல தான் இருக்கிறேன். சரியா? மழை வந்தா ஒன்றும் வேலையும் செய்ய முடியாது. சரி ஏதோ பாருங்க, மழை வரலன்னா வாங்க, அப்புறம் இல்லாட்டி வீட்லயே இருங்க. சரியா? நான் வைக்கட்டுமா? ஆ சரிக்கா. என்னக்கா யாரு நிலாவா? ஆமா மலரே, நான் வீட்ல இருந்து கிளம்புறப்பவே தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னேன்னா அது எதுக்கால சும்மா வந்தா எப்பவும் போல. சரி நான் தோட்டத்துக்கு கிளம்பிட்டு இருந்ததை பார்த்துட்டு கூட வரேனா, சரி வந்தா வா அப்படின்னு. சரி இருங்க நான் போய் அவங்களையும் சின்ன பிள்ளையும் அந்த அழகி பிள்ளையும் கூட்டிட்டு வரேன்ட்டு போனேன். போனா வரவே இல்லை. மணி பார்த்து வீட்லயே பத்து கிட்ட ஆயிப்போச்சு. இதுக்கு மேல எங்க நிக்கிறது, நான் கிளம்பி போயிடலான்ட்டு சரி நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இப்போ ஃபோன் பண்ணி வரட்டுமான்னு கேட்குறேன். ஏன்டி அப்படியே வரலையான்னு சொன்னதுக்கு மழை வந்தது, நீங்க போறீங்களோ இல்லையோன்னு நினச்சிட்டு நாங்கள் வரல அப்படிங்கிறா. இவங்களை வச்சுட்டு என்ன பண்றது ஏமலரு? சரி அதனால தான் மழை வந்தால் வராதீங்கடி, இப்பவும் மழை வர மாதிரி தான் இருக்குது, மழை வந்துச்சுன்னா அப்புறம் வீட்லயே இருங்க அப்படின்ட்டேன். ஆமாக்கா, அவங்க வந்து என்னத்தை செய்ய போறாங்க விடுங்க, அவங்க வராட்டி என்ன.
ஆமா சீதா, எதுக்கு நாங்க வந்துட்டு? நீ ஒரே பேச்சுல வர வேண்டாம்னு சொல்லியிருக்க வேண்டியதுதானே, நீ ஏன் அப்படி சொல்றமா? வந்தா வாங்க, வராட்டி இருங்கன்ட்டு. அதுக்கு இல்லக்கா, அது எப்படிக்கா அப்படி சொல்றது? அந்த பிள்ளைங்க ஏதோ வரணும்னு நினைக்கிறாங்க. சரி, நான் அப்படி சொன்னா நல்லா இருக்காதுல்ல, அவங்களுக்கு ஏதோ வழுக்கலா இருக்கும், வந்தா எல்லாம் ஈரமா வேற கிடக்குது தோட்டமெல்லாம், நம்ம சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்கக்கா, நம்ம என்னமோ வர வேண்டாம்னு பலவந்தமா சொல்றேன்னு நினைச்சுக்குவாங்க. சரி, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆமா, அவங்க வந்து எனக்கு வேலை செய்யறாங்க. அதான் அந்த புதுசா அந்த புள்ள கூட பரவாயில்ல, அது கூட கொஞ்சம் வேலை வெட்டியெல்லாம் நல்லா தெரியுது. அந்த புள்ள வந்தா கூட கொஞ்சம் நல்லா வேலையெல்லாம் செய்ய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்துட்டு இருக்கிற வேலைக்கு எடுத்து விட்டுட்டு போயிருவாளுங்க. ஆமாக்கா, நீங்க சரியா தான் சொல்றீங்க. அவங்க வர அன்னைக்கெல்லாம் வேலையே நடக்கிறது இல்லக்கா. என்ன பண்றது? சரி, ஏதோ ஒன்று கைக்குள்ளேயும் கால்குள்ளையுமே கிடக்குறாளுங்க, அப்புறம் என்ன பண்றது? அதனாலதான் அக்கா ஒன்றும் சொல்றது இல்ல. ஆமா பாரு, இத்தனை வாட்டி சீதா உங்க தோட்டத்துக்கு தான் வர வரேன்னு சொல்லுவாளுங்க ஒழிய, நானும் தானே ஆளுங்க எல்லாம் பத்தலன்னு சொல்லி அப்பப்ப கூப்பிடுறேன். எங்க தோட்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு நாளைக்கு வராளா? வரமாட்டாளுங்க. வந்தா நான் நிறைய வேலை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு வரமாட்டாளுங்க. அவங்களுக்கு எங்க சௌகரியப்படுதோ அங்கதான் போறாங்கிறாளுங்க. நீ ஒன்றும் சொல்லாதனாலதான் உங்க கூடயே வர்ற வரேன்னு சொல்றாங்க. அதுவே பாரு, நான் கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. சரி, என்னக்கா பண்றது, அப்படியே பழகிட்டாங்க. சரி, நமக்கு அவங்க வந்தா கொஞ்சம் பொழுது போகும்னு சொல்லி தான் நானும் ஒன்றும் சொல்றது இல்லை. சரி, வந்தா வந்துட்டு போறாங்கன்ட்டு. ஆமா போ. சரி, நான் இப்பவே கிளம்புறேன். பாரு, ரொம்ப கருக்கள் கட்டிட்டு வருது. இன்னைக்கெல்லாம் ஒன்றும் தண்ணி விட வேண்டாம்னு நினைக்கிறேன். சரி, அப்புறம் மாடு கண்ணையெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா கட்டி விட்டுட்டு சரி நான் அப்புறமா வர்றேன். சரியா? மழை வரலன்னா நல்லா கருக்கள் கட்டிருச்சு. மழை வந்தாலும் வரும் நல்லா. ஆமாக்கா, நல்லா கருக்கள் தான் கட்டியிருக்குது. மழை நல்லா பிடிக்கும் தான் நினைக்கிறேன். பேசாம அவங்க வராம இருக்கிறது நல்லது. வந்தா நல்லா மழையில மாட்டிக்குவாளுங்க. பேசாம வீட்லயே இருக்கட்டும். ஆமா, அவங்க எங்க இருக்க போறாங்க? நீ வேணா பாரு, அவங்க கண்டிப்பா வருவாங்க. இல்லக்கா, அதான் மழை வந்தா வர வேண்டாம்னு சொல்லியிருக்கிறல்ல. எனக்கு என்னமோ வருவாங்கன்னு தான் தோணுது. சரி, வந்தா என்னமோ பண்ணுங்க. சரி, நான் போயிட்டு வரேன். சரி மலர், வர்றேன். ஆ சரிக்கா, சரி நாங்களும் அப்படியே கிளம்புறோம். சரி வா மலர், நம்ம போலாம். ஆ சரிக்கா, அந்த அக்கா சொல்ற மாதிரி வேற நல்லா கருக்கள் கட்டிட்டே வருது. பேசாம தோட்டத்துக்கே போலாமா வேண்டாமான்னு இருக்குது எனக்கே. சரி வா, இவ்வளவு தூரம் வந்துட்டோமாமா, நாலு எட்டுல போன தோட்டம் வந்துடும். நீ இப்ப போய் திரும்பி போனா நல்லா இருக்குமா? வா, மழை வந்தா வந்துட்டு போகுது, போயிட்டு அப்புறம் போலாம். ஆ சரிக்கா. என்னக்கா சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரலையா? இல்ல மலரே, எங்க வர முடியுமா முடியாதான்னு நினைச்சிட்டு நான் காலையிலேயே மாமா கிட்ட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன், அவர் எடுத்துட்டு வந்துட்டாரு. அப்படியாக்கா, நானுமே போட்டு கொடுத்துட்டேக்கா. நான் இப்போலாம் இந்த மத்தியான நேரமே சாப்பாடே கொண்டு வரக்கே நம்மளால முடிய மாட்டேங்குதுக்கா. ஏதோ ஒரு வேலை வந்துருதா, நம்ம வர மாதிரி இருந்தா தெரியாது டன்னாடே. நம்ம சில நேரம் வர சில நேரம் வரதே இல்லை. சரி எதுக்கு அவரு நீ வேலை செய்ய செய்ய விட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு போறது ரொம்ப சங்கடப்படுறாரா. சரி அதனால நானும் காலையிலேயே ஏதோ இருக்கிறதெல்லாம் போட்டு கொடுத்து அனுப்பிடுறது. ஐயோ என்னக்கா திடீர்னு மழை பிடிச்சிருச்சு இப்படி? ஐயா பாரு மலரே, நீ பேசிட்டே இருந்தா டக்குனு மழை வந்துருச்சு. நல்லா வெட்டா படிக்கிற மாதிரி இருந்தது, இப்ப பாரு திடீர்னு மழை வந்துருச்சு கருக்கள் கட்டி. சரி நீ என்ன பண்றது? சரி வா சீக்கிரம் போலாம். எங்க போறது போங்க, எல்லாம் நனைஞ்சாச்சு. இன்னைக்கு வந்ததே வேஸ்ட்டுக்கா, பேசாம நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம். வந்து மழையில நனைஞ்சதே மிச்சம். அட ஆமா மலரே, நானும் கொடை கூட எடுத்துட்டு வராம வந்துட்டேன் போ. அக்கா சரி வாக்கா, இங்க கொஞ்சம் நிக்கலாம், இங்க கொஞ்சம் நனையாம இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்கா, மழை கொஞ்சம் விட்டது போலாம். ஐயோ என்ன மலர் இது, நல்லா நனைஞ்சிட்டோம் போ, சொத சொதன்னு மழை நிக்காம வந்துட்டே இருக்குது.
ஆமாக்கா போக்கா, இப்படி மழை வரும் தெரிஞ்சிருந்து வீட்லயே இருந்திருக்கலாம் பேசாம. தேவையில்லாம இன்னைக்கு வந்துட்டோம் நினைக்கிற தோட்டத்துக்கு. என்ன பண்றது போ, நானும் அப்படியே தூறல் தான் வரும்னு நினைச்சேன். நீ வந்ததுக்கு அப்புறம் மழை இப்படி பிடிச்சிருச்சு. சரி வா, மாமா என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு அப்புறம் போல, கொஞ்ச நேரத்துல மழை விட்டது வீட்டுக்கே போலாம் வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Aruvi cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.